வணக்கம். ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிபாளையம் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து நம்பியூர் ஒன்றிய பகுதிகளுக்கு முன்னாள் அமைச்சர் சாதனைச்செம்மல் அவர்கள் இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் மாணவ மாணவிகள் அமர மேசை மற்றும் இருக்கைகள் வழங்கப்பட்டது மற்றும் மாணவர்களுடன் கலந்துரையாடினார்.
இந்த ஆண்டு கூட சட்டமன்றத்திலே கல்வித்துறையின் மூலமாக நாங்கள் பேசுகிற போது நீங்கள் பெரும்பாலாக இங்கே இருக்கின்ற நடுநிலைப் பள்ளிகள், உயர்நிலைப் பள்ளிகள், மேல்நிலைப் பள்ளிகள் தொடர்ந்து நான்காண்டு காலம் உயர்த்தப்படவில்லை, அது உயர்த்தப்பட வேண்டும், அதுதான் மக்களுடைய கோரிக்கை என்று குறிப்பிட்டோம். அவரும் சொன்னார்கள், வருகின்ற ஆண்டில் செய்வதாக சொன்னார்கள். வருகின்ற ஆண்டில் தேர்தல் மாறுதல் உருவாகிற நிலை இருக்கிறது. அப்படி வருகிற போது அதை செய்வதற்கு யாருக்கும் வாய்ப்பு இருக்காது. கோட் ஆஃப் கான்டக்ட் என்று சொல்வார்கள். அப்படி வருகிற போது யாராலும் எந்த காரியங்களும் செய்ய இயலாது. அதற்கு பிறகு இந்த பகுதியிலே இருக்கிற நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கே இருக்கிற குழந்தைகள் உங்கள் பெற்றோருக்கு சொல்ல வேண்டும். ஆறிலிருந்து பன்னிரெண்டு வரையிலும் படிக்கின்ற மாணவர்கள் இன்று நீட் தேர்விலே எழுநூத்தி இருபது மதிப்பெண். ஆனால் அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர் நூத்தி ஐம்பது மதிப்பெண் பெற்றாலே மருத்துவராக வருகிற வரலாறு படைக்கப்பட்டிருக்கிறது. அனைத்தும் இலவசம், மறந்துவிடக்கூடாது. ஒரு கோடி ரூபாய் செலவு செய்து படிக்க வேண்டிய மாணவர்கள் ஒரு ரூபாய் கூட செலவு செய்யாமல் அரசின் நிதியிலேயே படிப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. ஏறத்தாழ நானூற்றி எண்பத்தைந்து குழந்தைகள் ரெண்டு பேர் கையை கோர்த்துட்டாங்க. ம் மாணவ முன் சீட்டில் ஏறி எவ்வளோ டிசிப்ளினாக பார்த்து இங்கே க வாட்ச் பண்ணணும். ம் நீங்கள் தான் நல்லா படிக்கக்கூடியவங்க. படிக்கின்ற குழந்தைகளிலே பெண் குழந்தைகள் தான் அதிகமாக மதிப்பெண் பெறுகிறார். அதற்காகத்தான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் பெற்றோர்கள் எதற்காக உங்களை பள்ளிக்கு அனுப்புகிறான்னு சொன்னால், நீங்கள் சிறந்த கல்வியாளராக மாறுவது மட்டுமல்ல, உங்களால் அந்த குடும்பம் வளர்வதற்கு ஏதுவாக இருக்கும் என்ற முறையிலே தான் பெண் குழந்தைகளை எங்கு வேண்டுமானாலும் பள்ளிக்கு அனுப்பி கல்லூரிக்கு அனுப்புகிற வரலாறு இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது.